வணக்கம். இன்று பாரத எக்ஸ்பிரஸ் நேர்காணல் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஈரோடு மாவட்ட பொருளாளர் திரு விஜயபாலன் அவர்களுடன் நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளோம். இன்று இவரிடம் நம்ம கேட்பது என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்களுக்கு அரசியல் குறித்து என்னென்ன அடிப்படைகள் இருக்க வேண்டும் என்பதை குறித்து நம்மிடம் தெளிவாக விளக்கமாக அளித்துள்ளார். அண்ணா வணக்கம். நீங்கள் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகின? நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி அரசியல் எந்தெந்த தலைவர்களை பற்றி பின்பற்றி அவர்களோட அடிப்படையில் வந்தீங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதை பின்பற்றி போகிறார்கள்? அவர்களுக்கு என்ன மாதிரியான விளக்கங்களும் தெளிவுகளும் தேவை?
பாரத் எக்ஸ்பிரஸ் மீடியாவுக்கு வணக்கத்தை நான் ஃபஸ்ட்டு முன்னாடி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அரசியலுக்கு வந்து இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியும் நான் யாரை பின்பற்றி வந்தேன் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கையை ஏற்று இன்று வாழும் அம்பேத்கராக இன்னைக்கு வலம் வந்து கொண்டிருக்கும் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் கொள்கையை பின்பற்றி இருபத்தி அன் இருபத்தி எட்டு ஆண்டு காலமாக இந்த மக்கள் போராட்டத்தில் நான் வாழ்ந்து வருகிறேன். நீங்கள் கேட்ட கேள்வி, இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் இளைஞர்கள் எந்த யாருடைய அரசியலை பின்பற்ற வேண்டும் என்று கேட்கிறீர்கள். ஆனால் இப்போ உள்ள இளைஞர்கள் அனைவருமே சினிமா மோகத்தில்தான் ஓடுகிறார்கள் ஒழிஞ்சி அவர்களிடம் எந்த ஒரு அரசியல் பின்பலங்களும் அரசியலினுடைய தொலைநோக்கு பார்வைகளும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. எதற்கு நான் இதை கூறுகிறேன் என்றால், ஒரு ரோட்டில் ஒருத்தவன் யார் என்னன்னு தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது, சும்மா மயங்கி கிடந்தா கூட மனிதாபிமானம் உள்ள மக்கள் ரோட்டில் போகும்போதுக்கு உடனே வண்டியை நிறுத்தி அவர்களை உடனே மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவருக்கு என்ன தேவைகளோ அதை செய்வார்கள். இது அவர்களுக்கும் இந்த உதவி செய்பவர்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. ஆனால் இன்னைக்கு கரூரில் நடந்த சம்பவத்தை நான் உங்கள்கிட்ட உதாரணமாக நான் சொல்கிறேன். கரூரில் நடந்த சம்பவம் ஒரு இன்னைக்கு வந்து வளர்ந்து ஒரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி கட்சியில் ஒரு தவெக கட்சி ஒன்று, அதுவும் ஒன்று. அப்போ அதில் வந்து இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் வந்து அதில் வந்து ஒரு தலைவராக இருக்கிறார். ஆனால் அவர் முன்னிலையிலே நாற்பத்தி ஒரு பேர் மயங்கி விழுகிறார்கள். அவரும் அதை கண்டுகொள்ளவில்லை. அங்கே உள்ள தவெக இளைஞர்களும் அரசியலில் இருக்கிறேன்னு சொல்கிறவங்களும் கண்டுகொள்ளவில்லை. இதுதான் நான் அதுக்கு உதாரணமாக சொல்ல முடியும். நான் எப்படி இதை உதாரணமாக சொல்கிறேன் என்றால், நமது மூத்த முன்னோடி தலைவர்களில் ஐயா முத்துராமலிங்க தேவர்கள் தேவர் ஐயா மிகவும் மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர், எந்த ஒரு சாதி மதமின்றி போராடக்கூடிய ஒரு தலைவர். இன்னைக்கு வந்து ஜனநாயகம் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு போராடக்கூடிய ஒரு தலைவர். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் முத்துராமலிங்க தேவர் ஒரு ஊருக்கு வந்து அவர் அரசியல் பயணத்தில் இருக்கும்பொழுது ஒரு ஊருக்கு பேசுவதற்காக செல்கிறார். அப்பொழுது ஒரு இரவு ஒரு மணி இரண்டு மணி இருக்கும். அது பெரிய ஒரு வசதி படைத்த ஒரு நபர் அவர். அவங்க இப்போ பேசுவதற்கு போ போயிருக்கார். அவருக்கு முத்துராம முத்துராமலிங்கர் ஐயாவுக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்துருக்காங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்தில் கதவு தட்டப்படுது. அவர் உடனே எழுந்திரிச்சு பார்க்குறார். அப்போது ஒரு பொண்ணு, அந்த வீட்டு பொண்ணு, ஐயா நான் உங்களை வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உடனே இவர் வந்து உடனே அதிர்ச்சியாக கண் கலங்கி, என்னம்மா இப்படி சொல்கிறீங்களே, நான் வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு இதுலேயே இல்லை, அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுமா உங்களுக்கு உங்களை கல்யாணம் உங்கள் மனது வந்து என்னை காதலிக்கிறதுக்கு என்னிடம் வந்து என்ன உங்கள்கிட்ட வந்து தேவை, என்ன எதை கண்டு நீங்கள் வந்து என்னை காதலிச்சிங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அதுக்கு வந்து ஐயா உங்கள் அழகான முடி, உங்கள் உடல் தோற்றம், உங்களுடைய கம்பீரமான மீசை அப்படி என்று சொல்லும் பொழுது அவர் அப்படியே கண் கலங்கி அழுதாரம்மா. என்னுடைய தோற்றம் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண்ணின் மனதை வந்து டிஸ்டர்ப் பண்ணிருச்சே அப்படின்னு சொல்லி அடுத்த நட அவரை பார்க்கும்போது மீசையே மீசையை ஃபுல்லாக எடுத்துட்டார். அவர் அந்த பொண்ணு என்னென்ன அவர்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொன்னதோ அதை எல்லாமே சரி செஞ்சிட்டார். இவருடைய தோற்றத்தை முழுமையாக மாற்றி என்னுடைய ஒரு என்னுடைய மீசை தான் ஒரு பொண்ணுனுடைய மனதை வந்து காயப்படுத்துது என்றால், என் மேலே அன்புக்கு அன்பு செல்வதற்கு காரணமாக இருக்கு என்றால் அந்த மீசையே எனக்கு வேண்டாம் என்று சாகும் வரையிலும் மீசை இல்லாமல் இறந்து போன தலைவர் தான் ஐயா முத்துராமலிங்கர் ஐயா. அவர் பண் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் எப்படி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா சினி ஃபீல்டில் பெண்களை வந்து கவரணும்னு சொல்லி எத்தனையோ முடிகளை வே விதவிதமாக வெட்டுகிறார்கள். ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் இப்படி தான் வெட்டணும்னு இல்லை, ட்ரெஸ்ஸு இப்படி தான் போடணும்னு கிடையாது. எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயங்களையும் செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த மாதிரி தலைவர்கள் இருக்கும் நேரத்தில் அவர் வந்து முத்துராமலிங்க ஐயா தேவர் வந்து என்ன பண்ணார்னா முற்றிலும் மக்களுக்காக போராடக்கூடியவர். இன்னைக்கு வந்து அவர் வந்து தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து மக்கள் மதுரை மாவட்டம் தென் மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய அளவுக்கு அவரை வந்து கோயில் கட்டி கும்பிடுறாங்க. அந்த தலைவர்கள் இருக்கும் மத்தியில் இப்போ இருக்கும் தலைவர்கள் வந்து இந்த இளைஞர்கள் வந்து சினிமா மோகத்திலும் எப்போ பார்த்தாலும் செல்போனு, பெற்றவர்கள் பேச்சை கேட்பதில்லை, சகோதரர்கள் பேச்சை கேட்பதில்லை. எனக்கு இந்த தலைவர் தான் முக்கியம், எனக்கு இந்த தலைவருக்காக நான் பாலாபிஷேகம் பண்ணுவேன், இந்த நடிகருக்காக நான் வந்து காவடி எடுப்பேன், இந்த நடிகருக்காக நான் வந்து வேல் குத்தி வீதி வீதியாக நடப்பேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களை நம்பி எப்படி இந்த அரசியல் பயணத்தை விஜய் வந்து செல்லுகிறார், விஜயை நம்பி எப்படி இவர்கள் செல்லுகிறார் என்று தெரியவில்லை. இதற்கெல்லாம் ஒரே சாட்சி கரூர் சம்பவம் தான். கரூரில் வந்து நடந்த ஒரு பெரிய துயரம். அந்த மாதிரி ஒரு கொத்து கொத்தா சாகுறாங்க அப்படின்னா எங்கன்னா ஈழத்தில் வந்து சிங்களர்கள் வந்து நம்மளை வந்து கொடு தமிழர்கள் வந்து கொடுமைப்படுத்தும் பொழுது அங்கே சிங்களர்கள் வந்து அத்துமீறி அந்த இடத்துல வந்து தமிழர்களை சுட்டு கொல்லுவார்கள். அப்போ கொல்லும்பொழுது மேதகு பிரபாகர் அண்ணன் ரொம்ப மன நெகிழ்ந்து அந்த மக்களை வந்து ரொம்ப பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த மக்களை பா பாதுகாத்து அந்த மக்களை பாதுகாத்து அந்த மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே தலைவர் தான் மேதகு பிரபாகரன். ஆனால் அவர் இருந்த சூழ்நிலையில் எப்படி இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் முற்றிலும் கொத்து கொத்தாக நாற்பத்தி ஒரு பேர் இறந்தார்கள். அது ம மனசை ரொம்ப வேதனைப்படுத்தியது. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் தவெக தலைவர் விஜய் ஆகட்டும், தாவேக்காவுடைய தொண்டர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கோ பாதிக்கப்பட்டவர்களோ இன்னும் போய் நேரில் சென்று பார்க்கவில்லை. இவர்கள் செய்யும் அரசியல் இதுதானா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. அதனால முற்றிலும் இந்த இளைஞர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா மோகத்தில் செல்லுகிறார்கள். இவர் செய்வது அரசியலே கிடையாது, ஏதோ உற்சாகத்தில் இது நடந்த சிறு பிள்ளை வெள்ளாமை வீடு வந்து சேராது என்ற மாதிரி இன்னைக்கு வந்து கத் சின்ன சின்ன பசங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த ரசிகர் கூட்டத்தை ஆரம்பித்து இன்னைக்கு வந்து கட்சி இப்படி போயிட்டு இருக்கு. இவங்க இளைஞர்கள் வந்து முற்றிலும் மாற வேண்டும். முத்துராம முத்துராமலிங்க ஐயா தேவர்கள், கொடிகாத்த குமரன், அதே மாதிரி அம்பேத்கரனுடைய இளம் வயசுல எப்படி இருந்தார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்டமலை சீனிவாச ஐயா எப்படி இருந்தார் என்று இதை பின்பற்றி இது மாதிரி வாழ்ந்தால் நல்லாயிருக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து வர வருகின்ற அடுத்த தலைமுறையாவது இந்த மாதிரி தலைவர்களை பின்பற்றி வாழ்வதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு என்று தெரிவிக்கிறேன்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர போராட்டத்திற்காகவும் மக்களின் நலனுக்காகவும் பாடுபட்ட தலைவர்களை பின்பற்றி வந்தவர்களோட இன்றைய அரசியல் வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றன, நடிகர்களையும் நடிகர்களை பின்பற்றி வரக்கூடிய இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளின் அரசியல் குறித்து நம்முடன் தெளிவாக விளக்கம் அளித்தார். அதற்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்துரைத்தார். அதிலும் குறிப்பாக அவர் சொன்னது முக்கியமான கருத்து என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நடிகர்கள் வந்து படத்தில் வந்து ஒரு ஹீரோயினை கவர்றதுக்காக அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸுகளாகட்டும், வெட்டக்கூடிய முடிகளாகட்டும், அவங்க செய்யக்கூடிய செயல்களாகட்டும், அது க அதாவது ஒரு சினிமா ஸ்டோரிக்காக பண்ணக்கூடியது. ஆனால் அதையே நடைமுறையில் இன்றைய மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களை கவர்றதுக்காக செய்யக்கூடிய செயல்களால் இன்று வந்து அன்று இருந்த அரசியலும் இன்று இருக்கக்கூடிய அரசியலும் எவ்வாறு உள்ளன என்பதை பற்றி தெ தெளிவாக கூறினார். மேலும் இன்றைய வரக்கூடிய மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகளாகட்டும் இளைஞர்களாகட்டும், அவர்களை வழிநடத்தக்கூடிய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சரி, அவர்களோட வழிகாட்டுதல்களும் சரி, எந்த தலைவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதை கூ கூ கையில் எடுத்து குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சியின் முக்கிய கருத்தாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை காணும் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரு விஜயபாலன் அவர்களுக்கும் பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.